என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நாட்களாகவே உன்னுடைய துணையினுடைய நடவடிக்கைகளைக் கண்டு மனம் குழம்பி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சந்தேகம் நியாயமானதாக இருக்கின்ற பட்சத்தில் இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படியானால் என் பிள்ளை என்ன யோசிக்கின்றாய்? நாம் சந்தேகித்தது சரிதானா? இவர்களின் நடவடிக்கைகள் மாறி இருந்தது என்று நாம் நினைத்தது உண்மைதானா? உண்மையில் நம் வாழ்க்கை துணை இப்பொழுது நம் வசம் இல்லையா என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? தாயானவள் எதையுமே சொல்லி முடிப்பதற்கு முன்பாக சட்டென்று நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. அம்மா என்ன சொல்ல நினைக்கின்றாள், எந்த விஷயத்தை நம்மிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இந்த விஷயம் என்று மட்டுமல்ல, எந்த விஷயமாக இருந்தாலுமே உன் தாயானவள் சொல்ல நினைப்பது என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு ஒரு பதில் கிடைத்துவிடும். தேவையில்லாத குழப்பங்கள் உனக்குள் இருந்து கொண்டிருக்காமல் நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் மற்ற மனிதர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையும் அதுபோல் ஆகிவிடுமோ? ஒவ்வொருவரும் வாழ்க்கை துணையை பிரிந்து இருப்பது போல நம் வாழ்க்கையும் மாறிவிடுமோ என்கின்ற பயம் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. உண்மையாகவே மற்றவர்கள் போல நம் வாழ்க்கை மாறும் என்று நினைப்பதை விட அவர்களைப் போல நாம் நிச்சயமாக வாழ மாட்டோம் என்று நீ எண்ணி இருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்வது, உன்னுடைய பயம் உனக்கல்லவா? அம்மா இன்று சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக கேட்டு உனக்குள் இருக்கின்ற இந்த பயம் நியாயமானதுதானா? உண்மையாகவே இத்தனை காலமும் நீ பயந்தது சரிதானா என்பதனை தெரிந்து கொள். என் பிள்ளையே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். யாருடைய குணங்களும் எப்படி வேண்டுமானாலும் திசை திரும்பலாம். இது உனக்கு நன்றாகவே புரிந்து விட்டது. ஏனென்றால் நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் சட்டென்று மனதை மாற்றிக்கொண்டு அவர்களின் துணையை பிரிந்து செல்வது இங்கு வாடிக்கையாகிவிட்டது. தன்னுடைய துணை அவர்களுக்கு எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்களை பிரிந்து செல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் இந்த நிலையில் நமக்கும் ஏதும் ஆகிவிடுமோ என்று நீ உன்னுடைய சிந்தனைக்குள் வைத்திருந்த இந்த சந்தேகம் நியாயமானதா இல்லையா என்று அம்மா சொல்வேன். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலுமே உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளில் உனக்கு மாற்றங்கள் தெரிந்ததா, அல்லது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட சில நேரங்களில் மட்டும்தான் அவர்களிடத்தில் உனக்கு மாற்றங்கள் தெரிந்ததா என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் தவறு செய்யாதவர்களின் மீது சட்டென்று ஒரு குற்றத்தை நாம் சுமத்தக்கூடாது. உன் மீது அப்படி ஒரு குற்றத்தை சுமத்தினால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? அதுபோலத்தானே எல்லோருக்கும் உணர்ச்சிகள் என்ற ஒன்று உண்டு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உணர்வுகளுக்கு சரியான மதிப்பு கிடைக்கவில்லை என்றவுடன் நீ ஐயோ அம்மா என்று கூச்சல் போடுகின்றாய் அல்லவா? அதுபோலத்தானே உன்னுடைய துணையின் மனதும் இருக்கும் என்று சிந்தித்துவிட்டு உண்மையாகவே அவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதம் எல்லா நேரங்களிலும் இப்படித்தான் இருந்ததா? உன்னிடத்தில் அன்பாகவே அவர்கள் நடந்து கொள்ளவில்லையா என்று சற்று சிந்தித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு அவர்களின் நடவடிக்கைகளை நீ ஆராய்ச்சி செய்ய தொடங்கு. நான் கண்ட வரையில் உன் துணை நடவடிக்கைகளில் இருந்த மாற்றம் உண்மை. உன் துணை நடந்து கொண்ட விதம் சற்று வித்தியாசமாகத்தான் இருந்தது. ஆனால் அதற்கு பின்னால் இருந்த விஷயம் நீ காரணம் கிடையாது, நீ சந்தேகிக்கின்ற காரணமும் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய துணைக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயம் அதிகரித்து விட்டது. எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரித்து விட்டது. சரி, எல்லாவற்றிற்கும் முன்பாக ஒரு தெளிவினை பெற்றுக்கொள். இது ஆணுக்கா பெண்ணுக்கா என்ற கேள்வியே கிடையாது. இருவருக்கும் பொதுவானது. கேட்டுக்கொண்டிருப்பது ஆணாக இருந்தால் நான் சொல்கின்ற துணை உன்னுடைய மனைவியை பற்றியது. கேட்டுக்கொண்டிருப்பது பெண்ணாக இருந்தால் நான் சொல்கின்றது உன்னுடைய கணவனை பற்றியது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேலைக்கு போகிறார்கள் என்று சொன்னவுடன் ஆண்களைத்தான் சொல்கிறோம் என்று நினைத்துவிடக்கூடாது. எல்லோருமே இங்கு சமமான வேலையை செய்கின்றார்கள். எல்லோருமே இங்கு சமமாகத்தான் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பங்கெடுத்துக் கொள்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனை என்ற ஒன்று வருகிறது, எதிர்காலத்தை பற்றிய பயம் வருகிறது என்றால் இரண்டு பேருக்குமே அது பொதுவானது தானே. என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இப்பொழுது அவர்களின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டிருந்த மாற்றம், எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகமானதனால் அவர்களின் தேடல்கள் வாழ்க்கையில் அதிகமாகிவிட்டது, போராட்டங்கள் அதிகமாகிவிட்டது. நாம் ஓட வேண்டும், நமக்கானதை அடையும் வரை நாம் ஓட வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள்.
இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் நீ உறுதுணையாக இருந்திருக்கின்றாய். உனக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் பங்கெடுத்து கொள்ள வேண்டும், அதற்கு தன்னாலான அத்தனை உதவிகளையும் செய்ய வேண்டும் என்றுதான் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். சில பிரச்சனைகள் அவர்களுக்கு வரும் பொழுது, இந்த வாழ்க்கையில் தாங்க முடியாத சோதனைகள் அவர்களுக்கு வரும் பொழுது அதை சமாளிக்க முடியாமல் அவர்கள் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்றிருக்கின்ற உண்மை. அதை யாரிடம் காண்பிப்பது, எப்படி காண்பிப்பது என்று தெரியாமல் தனக்கு உரிமையுள்ள ஒரே ஜீவன் தன்னுடைய துணை மட்டும்தானே. பெற்றவர்களாக இருந்தாலுமே ஒரு அளவுக்கு மீறி எதையும் பேசிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் தவறாக எண்ணி விடுவார்கள். ஆனால் உன்னை எளிதாக சமாதானப்படுத்தி விடலாம். உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் சொல்லிவிட்டாலும் சொல்லி புரிய வைத்து விடலாம் என்பதுதான் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையினால் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் வெளியில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளையும் உன்னிடத்தில் காண்பிக்கின்றார்கள். அதை சொல்ல தெரியாமல் அவர்களின் நடவடிக்கைகளில் வித்தியாசங்களை காண்பிக்கின்றார்கள். என் பிள்ளைக்கு அக்கம் பக்கத்தில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து இவர்கள் நம்மை விட்டு சென்று விடுவார்களோ, நம் மீது இவர்களுக்கு விருப்பம் இல்லையோ என்பது போன்ற எண்ணம் உருவாகி விடுகின்றது. இப்பொழுது உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது உனக்கு புரிகின்றதா? உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளினால்தான் அவர்களின் முகம் மாறி இருக்கின்றது, அவர்களின் நடவடிக்கைகள் வித்தியாசமாக இருக்கின்றது. இதையெல்லாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக அதிகரித்துவிடும். தேவையில்லாமலும் காரணம் இல்லாமலும் உன் துணையின் மீது எப்பொழுதும் நீ சந்தேகிக்காதே. என் பிள்ளையே, ஒருவேளை அம்மா சொல்வது உண்மையில்லையே, நம்முடைய துணை அப்படி நடந்து கொள்ளவில்லையே என்று நீ நினைப்பாயானால் என் பிள்ளையே, உண்மையாகவே அவர்களினுடைய நடவடிக்கைகள் வேறு விதமாக இருக்கும். நான் சொன்னது உனக்கு புரிந்திருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையோடு இது ஒத்து போயிருக்கும், நீயும் ஒத்துக்கொண்டிருப்பாய். ஒருவேளை உன் துணை பொறுப்பில்லாமல் சுற்றி கொண்டிருந்தாலோ, எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்திருந்தாலோ அவர்களினுடைய கவனம் வேறு எங்கோ சென்று விட்டது என்றுதான் அர்த்தம். குடும்பத்தின் மீது பொறுப்பு கொண்டு அதற்காக ஓடி அலைகின்றவர்களை ஒரு நாளும் இது போன்று சந்தேகப்படக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். பொறுப்பில்லாமல் சுற்றி திரிபவர்களை பற்றி நான் பேச வரவில்லை.
என் குழந்தையே, அதனால் கவலைப்படாதே. உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் அழகாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அவர்களின் உண்மையான அன்பிற்கு நீ பாத்திரமாக மாறியிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.